Color Kannadi cricket, color Kannadi வாய்ஸை தொடர்ந்து கலர் கண்ணாடி மீடியாவை நாங்க இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்றோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது.
Welcome to Vetti Boss. Subscribe to Color Kannadi Media. திரும்ப வந்துட்டேன்னு போய் சொல்லுங்க அவங்க எல்லார்கிட்டையும் அப்படின்னு. இன்னைக்கு யார் உள்ள வந்திருக்கா அப்படின்னா டான் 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 தலைவன் rohit sharma மாட்டடி மகேந்திரன் is back. இன்னைக்கு தலைவன் உள்ள வந்து ஒரு சம்பவத்தை பண்ண காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏய், எவனோ ஒருத்தங்க சொன்னீங்களா மேடம், ஏதோ ஷேப் இல்ல அது இல்ல இது இல்லைன்னு, யோயோ ஃபிட்னஸ் நம்பர் போய் எடுத்து பாடுறா ஏன் சிப்ஸ் அப்படின்னு தலைவன் உள்ள வந்துக்கிறாப்புல. இன்னைக்கு உண்மையாவே வந்து ஒரு வெறித்தனமான rohit sharma ஃபேனாக இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் டேஸ் நடந்துட்டு இருக்குதுங்க. நடக்க போற இந்தியா ஆஸ்திரேலியா ஓடிஐ சீரீஸ்ங்கிறது வந்துட்டு இரண்டாவது முறையா இந்தியா ஒரு ஓடிஐ சீரீஸ் ஆஸ்திரேலியால ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வருது. ஓடிஐ சீரீஸ் ஆஸ்திரேலியால நம்ம ஜெயிக்கவே முடியாது அப்படின்றத எப்ப உடைச்சோம்னா 2019ல virat kohli கேப்டன்சியில. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிக்கு அப்புறமா ஒரு பைலாட்ரல் ஓடிஐ சீரீஸ், ஒரு பைலாட்ரல் சீரீஸை அங்க போய் நம்ம அடிக்க போறோம் இரண்டாவது முறையான ஒரு ஆசையோட இப்ப போயிருக்கிற இந்த டீம்ல rohit sharma ஒரு மிக முக்கியமான ஒரு நபர். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தலைவனை பொறுத்த வரைக்கும் நீ கேப்டன்சியை வச்சுக்க வச்சுக்காம போ, கூடு கொடுக்காம போ, எடுத்துக்க எடுத்துக்காம போ, நான் ஒரு பிளேயரா ஏன் 100% கொடுத்துட்டே இருப்பேன்னு சொல்லி ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு பதில கொடுத்தாரு. ஏன்னா நீ தூக்கிட்டியா கேப்டன்சி, ஹார்திக் பாண்டியா கொடுக்குறியா? என்ன வந்து கேட்ப, என்னண்ணே ஹார்திக் பாண்டியா கொடுக்கலாமா அப்படின்னு உடனே எப்படி நான் கத்துவே நினைப்பேன். சேர்றா வச்சுக்கிறேன், நான் கேப்டன்சியா போட அப்படின்ட்டு ஃபீல்டுல பண்ற மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாப்ல. இன்னைக்கு இந்தியா கேப்டன்சி சுப்மன் கில்லு போடா அப்படின்னு கொடுத்து அதையும் வச்சுட்டு போயிட்டாப்ல. அப்படிப்பட்ட rohit sharma நான் பார்க்க வேண்டியதான் பார்த்துட்டேன் பாஸ், இதுக்கு மேல என்ன அப்படின்னு சொல்லி மாசா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த இந்தியா ஆஸ்திரேலியா சீரீஸ்ங்கிறது மிக முக்கியமான ஒரு சீரீஸ். அவருடைய ஃபிட்னஸ் ஏர்போர்ட்ல வந்து இறங்கணும்லாம் பார்த்திருப்பீங்க. என்னங்க இங்க இருந்த வயித்த காணோம், ஏன் இங்க இருந்த கண்ணத்தை காணோம், என்னங்க அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுற மாதிரி வந்து தலைமை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல India vs Australia ODI series இவங்களுக்கு மட்டும் கிடையாது. Virat Kohli chase master is back. Australia அப்படின்னு சொன்னாலே சேஸ் பண்றதுக்கு எங்க டீம்ல இருந்து 11 பேர் இருந்தாலும் இவரை தான் இறக்கும் அப்படின்னு சொல்லி virat kohli இன்னைக்கு அவர்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா ஏதோ அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்ல பிரச்சனையாமா அவருக்கு. எங்க இந்தியா ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸ்ல இப்ப நடந்து முடிஞ்சு சில மாதங்களுக்குலாம் முன்னால அங்க ஏங்க அது எங்க எப்ப நடந்தது வந்து எப்ப பேசிட்டு இருக்கீங்க? அந்த வீக்னஸ் எல்லாம் என் தலைவன் நேரம் அடிச்சு கிழிச்சு போட்டு இன்னைக்கு அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் பண்ணி போடுற ஒவ்வொரு பாலும் கவர் டிரைவ்ல போடுறா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்பிடன்ஸ்ல ரசிகர்கள் இருக்கிற இந்த நேரத்துல அவருடைய பிராக்டிஸ் செஷனை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. virat kohli வந்து out side off stump practice நிறைய பண்ணிட்டு இருக்காராமா. virat kohli அண்ட் rohit sharma ரெண்டு பேர் தான் பிராக்டிஸ் செஷன் அதிகமா எடுத்துட்டு இருக்காங்க. Because IPL 2025க்கு அப்புறம் காம்படிட்டிவ் கிரிக்கெட் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் விளையாடல. ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒருத்தர் ஆல்வேஸ் the king. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த ஆட்டத்தை பாக்குறதுக்கு I am ready அப்படின்னு ரசிகர்கள்லாம் காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஆஸ்திரேலியா என்னையா பண்ணுது? What is happening to Australia அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியால அடிமேல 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 அடி. எங்கன்னு பாத்தீங்கன்னா Pat Cummins ruled out, Cameron Green ruled out, Josh Inglis வந்து பாத்தீங்கன்னா முதல் 2 மேட்சுக்கு ruled out, Adam Zampa first one day மேட்சுக்கு not available, Alex கேரியும் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் டே மேட்சுக்கு not available. என்ன டீம்ல இருக்கிற 5 பேரை காணோம், நான் பிளேயிங் லெவன்ல மிச்சம் 5 பேருக்கு யாரை கூட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஆஸ்திரேலியா யோசிக்காது. உள்ள வச்சிருக்காங்க பேக்கப்புக்கு ஆள் ஆள் இருக்காங்க ஸ்லாட்டுக்கு. பட் இருந்தாலும் அவங்களுடைய மேஜர் ஸ்பின் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் கிடையாது, அவங்களுடைய நம்பர் 6 பேட்ஸ்மேன் அலெக்ஸ் கேரி கிடையாது, அந்த ஊர் ரிஷப் பண்ணிட்டு அவரு இல்ல, பேட் கமின்ஸ் இல்ல, கேமரன் கிரீன் இல்ல, என்னங்க இது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ற மாதிரி இருக்குமா இல்லையா? அப்படிப்பட்ட இந்த சீரீஸை நம்மளுடைய இந்தியா எப்படி விளையாட போகுது? இந்த பிக் கன்ஸ் மிஸ் ஆகிற மேட்சை டிமால் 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 அடிச்சு போட்டு கீச்சு தோச்சு போயினே இருக்குமா, இல்லை இதையுமே அவங்க டஃப் பண்ணுவாங்களா என்ன ஏதுங்கிறதுனால நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பர் பிராக்டிஸ் செஷன் செமையா போயிட்டு இருக்குது. KL ராகுல்ல இருந்து ஆரம்பிச்சு அர்ஷ்தீப் சிங் அவங்க இவங்கன்னு ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிராக்டிஸ் செஷனை அக்ரஸிவா அட்டன்டிவா ஆசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற செய்திகள் வந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல India versus Australia ODI series எவ்வளவு சூப்பரா இருக்க போகுதுங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னும் சூப்பரா அப்படி நான் உங்களுக்கு பாக்குறேன். அது ஒரு விடைபெறுது உங்கள் பாலா. Okay bye.
Colour Kannadi cricket colour Kannadi வாய்ஸை தொடர்ந்து கலர் கண்ணாடி மீடியாவை நாங்கள் இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்ணுறோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது.
Welcome to Vetti Boss. Subscribe to Color Kannadi Media.